நீங்கள் கேட்க வேண்டியதே கேட்டீங்க, நான் செய்ய வேண்டியதே செய்கிறேன். இதில் என்ன இருக்குது? மீனா, இந்தாப்பா.
ரொம்ப thanks.
ம் இல்லை Kathir, இங்கே வாடா. இல்லை வாடா. ஏப்பா ராஜி, இந்தாப்பா வாங்கிக்க. இந்தடா ட்ராவல்ஸ் நடத்துறதுக்கான பணம். ஏய் வாங்கிக்கடா.
இல்லை, ட்ராவல்ஸ் வைக்கணும்னு ஆசைப்பட்டது நான் தானே, நானே ஏதாவது பண்ணி ரெடி பண்ணிக்கிறேன்.
இல்லை உன் வியாக்கியானம்லாம் கேட்குறதுக்கு நான் ஆள் இல்லைடா சாமி. நான் கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு ட்ராவல்ஸை நல்லபடியாக நடத்துறதுக்கான வழியை பாரு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா,
ஷோ கோமதி, சொல்கிறியா அவங்ககிட்ட?
டேய், அப்பா கிட்ட மரியாதை இல்லாம எதிர்த்து பேசிட்டு இருக்க, வாங்கிக்கடா.
இல்லை புரியா, வாங்கிக்கப்பா. இந்த வீட்டில் வேறு யாருக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க, முடிஞ்ச அளவுக்கு நானே செய்கிறேன். வாரா பழனி, வீட்டில் எல்லோரும் என்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்காதீங்கடா, புரியுதா? இந்த குடும்பத்தில் இருக்க யாருமே அடுத்தவங்ககிட்ட போய் கஷ்டப்பட்டு நிற்கக்கூடாது, அவ்வளோதான் சொல்லுவேன். வாரா செந்தில், இந்த லோன் அடிக்கிற வேலை இருந்துச்சு, இனிமேல் அதெல்லாம் கிடையாதுன்னு சந்தோஷமாக தாங்கூட்டி தினமும் செலவு பண்ணாத. இங்கே வாரா Kathir, இந்த இவனை மாதிரி சம்பாதிக்கிறவனை கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே தூக்கி வீசலாம், தாராளமாக செலவு பண்ணலான்னு மட்டும் நினச்சிடாத. அப்புறம் இன்னொரு விஷயம், ரெண்டு பேரும் கவனமாக கேட்டுக்கங்கடா. நான் கொடுத்தது வயலை விற்ற பணம். இந்த காசில் சம்பாரித்து இதே மாதிரி ஒரு வயலை வாங்க முடியுமான்னு மட்டும் பாருங்கள்.
ஓஹோ, அதானே பார்த்தேன், மச்சான் ஒன்றும் சும்மா கொடுக்க மாட்டாரு.
ஆ,
வச்சார் பார் செக்கு.
மாமா, அதெல்லாம் அப்பா சும்மா சொல்கிறதா மாமா. வயலை வாங்கியே கொடுக்கலனா கூட ஏன் வாங்கி கொடுக்கலன்னு அதெல்லாம் கேட்கவே மாட்டார்.
அப்படி சொல்லுடா. இத பாருங்க, நல்லா பாத்துக்கோங்கடா. இனிமே அப்பா ஒன்னும் பண்ணலன்னு வசனம் பேசாதீங்க. இத பாருங்கடா, ரெண்டு பேருக்கும் குறிப்பா சொல்றேன், இனிமே அப்படி பேசாதீங்க. இனிமே நல்ல அப்பா இல்லைன்னு மூச்சு பிடிக்க பேசாத, அப்படியே மூக்குல குத்திருவேன். என்ன புள்ளையோட.
ஆ வா Kathir, வாப்பா ராஜி.
அண்ணே,
மாமா,
என்னண்ணே திடீர்னு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்க?
அதுவும் நானும் கூட வரணும்னு வேற சொன்னீங்க, என்ன விஷயம்?
சொல்கிறேன்ப்பா சொல்கிறேன். இந்த கட்டடம் வந்து என்னோட ஃப்ரெண்டோடது. இதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பிரிண்டிங் ஆஃபீஸ் இருந்திருக்கு. அவங்கெல்லாம் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. வேற ஆளுங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே உன் டிராவல்ஸ் கம்பெனி ஆரம்பித்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அதை பற்றி நீ என்ன நினைக்கிற?
ஆ, ஏரியாலாம் ஓகே தான். உள்ளே போய் பார்க்கலாமாண்ணே?
ஆ தாராளமா வா பார்க்கலாம். வாப்பா. பார்ப்பா ராஜி. Kathir, கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. பெயிண்டிங் நம்ம தான் அடிக்கணும்.
அதெல்லாம் பண்ணிக்கலாண்ணே.
ஆ
அண்ணே, இங்கே வாடகை எம்பட்டுண்ணே கேட்பாங்க?
டேய், அதை பற்றிலாம் யோசிக்காத. அதை பற்றி நீ கவலைப்படாத, நான் பேசிக்கிறேன்.
ம்,
உனக்கு இடம்லாம் ஓகேவான்னு பார்த்து சொல்லு. ராஜிமா, நீயும் பாரு.
ம், இங்க ஒரு மூணு பேர் உட்காந்து வேலை பார்க்கறதுக்கு பத்தும் இல்ல?
அதுக்கு மூணு பேர் எங்கே இருக்காங்க? இப்போதைக்கு நான் மட்டும்தானே இருக்கேன்.
எப்பவும் நீ மட்டும்தான் இருப்பியா என்ன? அப்பப்போ நானும் வருவேன். அப்பப்போ பிஸ்னஸ் டெவலப் ஆக டெவலப் ஆக வேலைக்கும் ஆள் வைப்போம்ல, அவங்களுக்கும் இடம் வேணும்ல.
ஓ, அப்படி எதிர்காலத்தை பற்றியெல்லாம் இப்போவே யோசிக்கிறா பாருண்ணே.
பின்ன
டேய், இதில் என்னடா இருக்கு? யோசிக்கிறது கரெக்டு தானே?
ஆ
மூணு பேர் தாராளமாக உட்காந்து ஒர்க் பண்ணலாம். இன்னும் ரெண்டு சேர் போட்டால் டிரைவர் கூட உட்காந்துக்கலாம்.
கண்டிப்பாடா, அதான் இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குல்ல.
சரி வாண்ணே, வெளியே போகலாம். ம்,
வா.
இங்கே வண்டி நிறுத்துறதுக்கு கூட நிறைய இடம் இருக்கு.
ஆமாண்டா, அதோ அந்த ரைட்டு வரைக்குமே இருக்கு. அதெல்லாம் யோசிச்சு தான்டா இந்த இடம் கரெக்டாக இருக்கும்னு நினச்சேன்.
ம், சூப்பர்ண்ணே.
ஹாய் சரவணா.
டேய் வாடா. இவன் தான் என் friend Sundar.
Hi.
Hi brother.
இவனோட இடம் தான்டா இது. டேய் சுந்தர், இவன் என்னோட தம்பி Kathir. இவங்க கதிரோட ஒய்ஃபு ராஜி.
ம்,
வணக்கம்.
இடம் பிடிச்சிருக்கா தம்பி?
டேய் டேய் இங்கே பாரு, நீ உடனே சொல்லணும்லாம் அவசியம் இல்லை. நீ ராஜிக்கிட்ட பேசிட்டு நீ அப்புறமா சொன்னாலும் ஓகே தான்.
வாடகை எம்பட்டுண்ணே?
வாடகை பன்னெண்டாயிரம் ரூபா.
டேய் என்னடா அப்படி சொல்கிற?
இதுக்கு முன்னாடி நான் அவ்வளோக்கு தாண்டா கொடுத்துட்டு இருந்தேன்.
சரிடா, உன் நண்பனுக்காக கொஞ்சம் கூட குறைக்க மாட்டியா? டேய் இப்போதான்டா என் தம்பி பிஸ்னஸே ஆரம்பிக்க போகிறான்.
ம், சரிடா, உனக்காக பத்தாயிரமா வாங்கிக்கிறேன். ஆனால் அட்வான்ஸ் ஐம்பதாயிரம், அதை குறைக்க முடியாது.
சரிடா, ரொம்ப thanks. டேய் Kathir, என்ன ஓகேவா? இல்லை யோசிச்சு சொல்கிறியா?
அப் அண்ணே, எனக்கு ஓகே தானே?
ம்,
Kathir இங்கே பாரு, அண்ணன் காட்டின இடம் அண்ணன் கஷ்டப்படுவானே அப்படின்றதுக்காக நீ ஓகே சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் கூட சொல்லுங்கள்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே, எனக்கு ஓகே தானே. நான் நாளைக்கே அட்வான்ஸை கொடுத்துட்றேண்ணே.
ஆ சரிப்பா. எப்போ ட்ராவல்ஸ் ஆரம்பிக்க போகிறீங்க?
உடனே ஆரம்பிக்கிற மாதிரி தான் பிளானு.
ம், அப்போ சரிப்பா.
அப்புறம் என்ன, வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
ஆ சரிண்ணே.
சரவணா, எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்பட்டுமா?
ஆ சரிடா.
ஆல் the best தம்பி.
Thank you brother.
வரேன் வரேம்மா.
ம், வாங்க.
வரேன்டா.
சரிடா பார்ப்போம். டேய் Kathir, எல்லாம் ஓகேவா?
அண்ணே இடம் சூப்பர்ண்ணே, நான் நினச்ச மாதிரி எல்லாமே இருக்கு. வாடகையும் ஓகே தானே. இடம் பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக இருக்கும்னு நினச்சேன். ஒரே நிமிஷத்தில் அதையும் முடிச்சு கொடுத்துட்டீங்க அண்ணே. உண்மையிலேயே சூப்பர்ண்ணே.
டேய்.
ஹாய் பொண்டாட்டி,
ம் ஹாய்.
போலாமா?
எங்க?
சாப்பிட்றதுக்கு தான்.
ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதனால பார்க்கணும்னு சொன்னீங்க. அதான் நான் ஆபீஸ்க்கு வெளியே வந்து நிக்கிறேன். நீங்க என்னடானா சாப்பிட கூப்பிடுறீங்க?
ம், சாப்பிட போகிறது தான் முக்கியமான விஷயமே.